அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் மீது பல்வேறுபட்ட தாக்குதல்களையும் நேரடி தாக்குதல்களை பல மேற்கொண்ட பின்னரும் ஈரானை வீழ்த்த முடியாத சூழ்நிலையில் உள்நாட்டு குழப்பங்களை ஏற்படுத்தி தங்களுடைய முகவர்கள் மூலம் ஈரானில் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என்று இஸ்ரேலும் அமெரிக்காவும் முழு மூச்சாக செயற்பட்டு வரும் சூழ்நிலையில் தற்போது ஈரானின் நிலை என்னவாக இருக்கின்றது? அமெரிக்கா உலகம் முழுவதும் உள்ள விவகாரங்களில் மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வரும் சூழ்நிலையில் அமெரிக்காவுக்குள்ளேயே மிகப்பெரிய நெருக்கடி தற்போது ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு ஏற்பட்டிருக்கின்றது. வெனிசுலா குறித்து ட்ரம்ப் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு மேலும் பரபரப்பை உலக அரசியலில் ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த நிலையில் உலகில் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அண்மைய சில நாட்களாகவே ஈரான் குடியரசு வீழ்ந்துவிட்டது, ஈரானில் ஆட்சி மாற்றம் ஆரம்பித்து விட்டது, ஈரானின் அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி ரஷ்யாவுக்கு தப்பியோடி விட்டார், முக்கியமான தலைவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற செய்திகளைத்தான் அதிகமாக ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்க, ஐரோப்பிய, ஆஸ்திரேலிய, மேற்கத்திய ஊடகங்களும் அவர்கள் பின்னால் இருக்கக்கூடிய பல ஊடகங்களும் உலகில் நடைபெறும் எந்த போராட்டத்தையும் விட ஈரானில் இடம்பெறக்கூடிய போராட்டத்தை மிகவும் முக்கியத்துவப்படுத்தி ஒரு கிரிக்கெட் போட்டிக்கு நேரடி வர்ணனை செய்வதைப் போல செய்து கொண்டிருந்தார்கள். இதில் அதிகளவான மிகைப்படுத்தப்பட்ட செய்திகள் பெருமளவில் வெளியாக இருந்தன. ஏனெனில் புரோபகண்டா மீடியா என்று சொல்வார்கள், அவர்களுடைய நிகழ்ச்சி நிரலின் கீழ் இயங்கக்கூடிய பல ஊடகங்கள் பதினெட்டாவது நாளை இன்றைய போராட்டம் எட்டி இருக்கின்றது. ஐந்தாவது நாள் கடந்த பின்னரே ஈரானில் ஆட்சி முடிவுக்கு வந்துவிட்டது, ஈரான் ஆட்சி தகர்ந்து விட்டது, ஈரான் கதை முடிந்து விட்டது என்றெல்லாம் மிகப்பெரிய அளவில் செய்திகளை வெளியிட ஆரம்பித்து விட்டார்கள். இந்த ஊடக ஆதரவு, மிக பெருந்தொகையான பணம், ஆஸ்திரேலிய அமெரிக்க முகவர்களினுடைய செயல் திட்டம் என்று ஒரு பலமுனை நெருக்கடி ஈரான் அரசுக்கு கொடுக்கப்பட்டது. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது தொடர்பாக விரிவாக பேசியிருக்கின்றோம். இந்த நிலையில் இந்த போராட்டத்தினூடாக ஈரான் அரசை எப்படியும் கவிழ்த்து விடலாம் என்று நினைத்த இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இந்த சந்தர்ப்பமும் ஒரு அதிர்ச்சியைத்தான் கொடுத்திருக்கின்றது. இன்றைய தினம் ஈரான் முழுவதும் இஸ்லாமிய குடியரசுக்கு ஆதரவாகவும் கலவரக்காரர்களுக்கு எதிராகவும் நாடு தழுவிய ரீதியில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அயதுல்லா அல் கமேனுக்கு ஆதரவாகவும் ஈரான் இஸ்லாமிய குடியரசுக்கு ஆதரவாகவும் மிகப்பெரிய போராட்டம். ஈரான் அரசுக்கு எதிரான போராட்டங்களை பல தடவை காட்சிப்படுத்தி செய்திகளை முக்கியத்துவம் கொடுத்து வெளியிட்ட ஊடகங்கள் இன்று ஈரான் அரசுக்கு ஆதரவாக நடைபெறும் போராட்டங்களை காண்பிப்பதற்கு தவறி இருக்கின்றார்கள் அல்லது திட்டமிட்டே அதை மறைப்பு செய்கின்றார்கள் என்பதுதான் இங்கு ஒரு வியப்பான விடயம். இன்றைய நாளில் அஜர்பைஜான் மாகாணம், ஸ்பகான் போன்ற பல்வேறுபட்ட பிரதேசங்களில் ஈரான் அரசுக்கு எதிராக நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்களை கண்டித்தும் ஆதரவு தெரிவித்தும் மிகப்பெரிய போராட்டம். இஸ்பஹானில் இடம்பெற்ற போராட்டத்தில் எல்லாம் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். நேற்று முன்தினம் கெர்மான்சா பிரதேசத்தில் இவ்வாறான ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. அதே போல் அஜர்பைஜான் மாகாணத்திலும் மிகப்பெரிய ஒரு போராட்டம் இடம்பெற்றிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இதுவரை இல்லாத அளவுக்கு மக்கள் திரண்டு எதிர்ப்பாளர்களுக்கு பதிலளிப்பதிலோ அல்லது இந்த எதிர்ப்புகள் ஈரான் அரசை கவிழ்த்து விடும் என்று கூறிய அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற மேற்கத்திய உலகத்திற்கோ முகத்தில் அறைந்ததைப் போல ஒரு பதிலை கூறியிருக்கின்றார்கள். இன்றைய போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களின் எண்ணிக்கை எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட மக்களின் எண்ணிக்கையை விட மிகப்பெரிய அளவில் அதிகமாக இருக்கின்றது என்ற செய்திகளை சுயாதீனமாக பெறக்கூடியதாக இருக்கின்ற அந்த காணொலிகளை பார்க்கும் பொழுதும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அதேபோல இன்றைய நாளில் ஈரான் காவல்துறையினுடைய தலைவர், போலீஸ் மாதிபர் என்று சொல்லக்கூடிய காவல்துறை தலைவர் ஒரு அறிவிப்பை வெளியிடுகின்றார். ஈரானின் பெரும்பாலான மாகாணங்களில் இடம்பெற்ற போராட்டம் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. போராட்டக்காரர்கள், அவர்கள் போராட்டக்காரர்கள் என்று சொல்ல முடியாது, கலவரக்காரர்களால் சேதப்படுத்தப்பட்ட வீதிகளும் தெருக்களும் அரசு சொத்துக்களும் சுத்தம் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. மிகப்பெரிய அளவில் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள், அரசு பேருந்துகள், தீயணைப்பு வண்டிகள், அரசு பாடசாலைகள், மசூதிகள், அரசு வைத்தியசாலைகள் என்பன தீக்கிரையாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த குற்றம் இழைத்தவர்கள் யாரும் தப்பிக்க முடியாது என்று ஈரானின் நீதித்துறை அமைச்சர் இன்று வெளியிடுகின்றார். ஈரானின் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி கூறுகின்றார், யாராக இருந்தாலும் நாட்டின் தேசியத்துக்கு எதிராக, நாட்டிற்கு எதிரான தேசிய சொத்துக்களை சேதப்படுத்தியவர்களுக்கு உச்சபட்ச தண்டனையை நாங்கள் வழங்குவோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். ஈரானிய மசூதிகள் மீது பெட்ரோல் குண்டுகளை வீசியதற்காக ஆப்கானிஸ்தான், இந்தியா போன்ற நாடுகளை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய போராட்ட குழுவை ஈரான் போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். ஏனெனில் மசூதிகள் மீது குண்டுவீச்சு நடத்தி தகர்ப்பதென்பது ஈரானில் இருக்கக்கூடிய மக்கள் ஒருபோதும் அதை செய்வதற்கு முன்வர மாட்டார்கள். அரசுக்கு எதிரான அதிருப்தி, எதிர்ப்பு, பொருளாதார சுமை காரணமாக அவர்கள் போராடினாலும் அதிகளவான சந்தர்ப்பங்களில் மசூதிகளை சேதப்படுத்தியதில்லை. ஏனெனில் அந்த மக்கள், அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அதிகளவில் மத நம்பிக்கையுடையவர்கள். எனவே இந்த மசூதிகள் தீ வைத்து கொளுத்தப்பட்டதன் பின்னணியில் நிச்சயமாக வெளிநாட்டு சக்திகளின் பங்கேற்பு இருக்கும் என்பதை நாங்கள் பல தடவை குறிப்பிட்டிருந்தோம். இன்று இந்தியாவை சேர்ந்த, ஆப்கானிஸ்தானை சேர்ந்த பல போராட்டக்காரர்கள் குழுவில் கலவரம் செய்வதற்காக இறக்கிவிடப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதில் ஆப்கானிஸ்தானில் இருந்து அகதிகளாக வந்தவர்கள், இந்தியாவுக்குள் இருந்து வந்த தொழிலாளர்கள் ஆசை வார்த்தை காட்டப்பட்டு மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு டாலர்களில் பணம் மொசாட்டினால் வழங்கப்பட்டு அவர்கள் இந்த வேலைகளை செய்யுமாறு பணிக்கமர்த்தப்பட்டதாக வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார்கள்.
ஈரானிய போலீசாரினுடைய விசாரணையில் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் அவர்களுக்கு கூறப்பட்டிருக்கின்றது. தங்களுக்கு ஆயுதங்கள் முதல் பணம் வரை எங்கு சென்று இந்த நடவடிக்கைகளை செய்ய வேண்டும் என்ற கட்டளை வரை மொசாட்டினால் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஹீப்ரு மொழியில் ஆங்கிலத்திலும் அவர்கள் இந்த விடயங்களை தெரிவித்திருக்கின்றார்கள் என்ற ஒரு மேலதிக செய்திகளையும் கூறியிருக்கின்றார்கள். பல மொசாட்டுக்கு ஆதரவானவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கும் சூழ்நிலையில்தான் இந்த செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. அதிலும் இந்த அரசு சொத்துக்களை சேதப்படுத்தியவர்களில் பலர் தங்களுடைய முகத்தை மறைத்து கொண்டு இந்த தீ வைக்கக்கூடிய காட்சிகள் வெளியாக இருந்தன. அதில் பலர் ஈரானுக்குள் வெளி மாகாணங்களில் இருந்து அல்லது வேறு நாடுகளில் இருந்து கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக யாத்ரிகர்களாகவும் வேறு சுற்றுலா பயணிகள் விசாவிலும் உள்ளே வந்தவர்கள் என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றது. அவர்கள்தான் இந்த மக்களுக்கு நுழைந்து அமைதியாக இடம்பெற்ற போராட்டங்களை கலவரமாக மாற்றியிருக்கின்றார்கள். எனவே ஈரான் அரசு மிகப்பெரிய அளவில் விசாரணை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஆட்சியை பிடிப்பதற்கு பல மேற்கத்திய சக்திகள் அவர்களுடைய கைப்பாவைகள் முயற்சி செய்த போதிலும் அது பலனளிக்கவில்லை. இந்த நிலையில் இன்றைய நாளில் ஈரானுக்கு எதிராக நடைபெறும் போராட்டத்திற்கு ஆதரவாக பிரிட்டன், ஜெர்மன், பிரான்ஸ் போன்ற நாடுகளிலும் போராட்டங்கள் இடம்பெற்று வந்தன. ஏனெனில் அந்த நாடுகள் அப்படியான போராட்டங்களை ஊக்குவிக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மேற்குலகமும் ஈரானை வீழ்த்த வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள், அமெரிக்கா இஸ்ரேல் மட்டுமல்ல. இந்த நிலையில் ஒட்டுமொத்த உலகத்துடனும் ஈரான் ஒரு போர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் தான் இன்று துருக்கியின் இஸ்தான்புல்லில் இருக்கக்கூடிய ஈரானிய தூதரகத்துக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபடுவதற்காக ஈரானிய எதிர்ப்பாளர்கள் அங்கு கூடியிருந்த பொழுது அங்கே வந்த துருக்கிய இளைஞர்கள் அமெரிக்கா இஸ்ரேலினுடைய நாய்கள் இங்கே ஒன்று கூடக்கூடாது என மிகப்பெரிய அளவில் அவர்கள் மீது வார்த்தை பிரயோகம் அல்லது வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஒரு கட்டத்தில் ஈரான் அரசுக்கு எதிராக போராட்டம் செய்வதற்காக வந்தவர்களை அங்கு சேர்ந்த துருக்கி இளைஞர்கள் விரட்டி அடிக்கும் அளவுக்கு நிலைமை சென்றிருக்கின்றது. அதன் பின்னர் அவர்கள் அந்த போராட்டத்தை கைவிட்டு வெளியேறுகின்றார்கள். துருக்கியினுடைய காவல்துறையினரும் ஈரான் தூதரகத்துக்கு முன்பாக இந்த போராட்டம் நடைபெறுவதை பின்னர் தடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் அங்கு ஒரு மோதல் போக்கு, ஈரானுக்கு ஆதரவான நபர்கள் அவர்களை தாக்கு நிலை ஏற்பட்ட பின்னர் காவல்துறையினரால் அந்த கூட்டம் தடுக்கப்பட்டு வெளியேற்றப்படுகின்றது. இது தொடர்பான காணொளிகளை நாங்கள் வாட்ஸ்அப் சேனலில் பதிவேற்றுகின்றோம். ஏனெனில் யூடியூப் தளத்தில் அனைத்தையும் பதிவேற்ற முடியாத சிக்கல் காரணமாக அகில மீடியா டீம் வாட்ஸ்அப் சேனலில் நீங்கள் பார்க்க முடியும். எனவே துருக்கியில் ஈரானுக்கு எதிராக போராட முனைந்தவர்கள் விரட்டியடிக்கப்பட அமெரிக்காவிலும் ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுவிட்டது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் பஹல்லாவி பஹல்லவி என்று சொல்லக்கூடிய மன்னராட்சியினுடைய இறுதி எச்சம் அந்த எச்சத்தினுடைய மிச்சம் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தான் ஈரானை கைப்பற்றி மேற்கத்திய நாடுகளின் கலாச்சாரத்தை இங்கு பரப்பலாம் என துடித்து கொண்டிருக்கின்றார். எந்த நேரமும் கோட் சூட் போட்டு வீடியோ பதிவுகளை வெளியிட்டு ஈரான் மக்களை கொந்தளியுங்கள், ஈரான் மக்களை போராடுங்கள், நான் சுலபமாக வந்து அங்கு ஆட்சியில் அமர்ந்து விடுகின்றேன் என்பதைப் போல அவருடைய வீடியோ பதிவுகள் ஒரு புறம் மிகப்பெரிய காமெடியாக இருக்கின்றது. அப்படியான ஒரு நபரை வைத்துத்தான் அவர் இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய தீவிர நண்பர் என்பது வேறு கதை. அவரை வைத்து ஆட்சியை பிடிக்கலாம் என்று கனவு காணக்கூடிய ஒரு கூட்டம் அமெரிக்காவில் ஈரானுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட போது ஒரு மிக வேகமாக வந்த லாரி அந்த கூட்டத்தை மோதி தள்ளி இருக்கின்றது. இதில் பலர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இந்த மோதலின் பின்னணியில் யார் இருக்கின்றார்கள் என்ன என்பது இதுவரை கண்டறியப்படவில்லை. ஆனால் ஈரானுக்கு எதிரான போராட்டம் அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெற்ற போது போராட்டக்காரர்கள் மீது லாரி மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டு பலர் படுகாயமடைந்த சம்பவம் போராடியவர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. பின்னர் இந்த லாரி டிரைவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே துருக்கியிலும் அமெரிக்காவிலும் ஈரானுக்கு எதிரான ஆர்ப்பாட்டக்காரர்கள் மிகப்பெரிய சிக்கலை சந்தித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இவை ஆர்ப்பாட்டங்கள் தொடர்பாகவும் கலவரங்கள் தொடர்பாகவும் இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய சர்வதேச சதி குறித்தும் தொடர்ச்சியாக நாங்கள் தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் ஈரானின் உடைய சபாநாயகர் நேற்று ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார். ஈரானை இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தொடர்ச்சியாக குறிப்பிடுகின்றார், நாங்கள் ஈரானை தாக்கப் போகின்றோம், ஈரான் மக்களுக்கு உதவி செய்ய போகின்றோம், எந்த நேரத்திலும் நாங்கள் மிக கடுமையான தாக்குதல் நடத்துவோம் என்று கூறும் வேளையில் ஈரானுடைய சபாநாயகர் எங்கள் மீது அமெரிக்கா இஸ்ரேலோ தாக்குதலை நடத்தினால் நாங்கள் இதுவரை இல்லாத அளவுக்கு மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அத்தனை அமெரிக்க இராணுவ தளங்களையும் தாக்குவோம், ஈவிரக்கம் இல்லாமல் அத்தனை மத்திய கிழக்கினுடைய தளங்களும் தரைமட்டமாக்கப்படும், இஸ்ரேல் மீது இதுவரை பயன்படுத்தாத ஏவுகணைகள் அத்தனையும் செலுத்தப்படும், இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரம் தரைமட்டமாக்கப்படும் அளவுக்கு நாங்கள் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்துவோம், இம்முறை ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் அந்த சிவப்பு கோடு எதுவும் எங்களுக்கு இருக்காது என்று தெரிவித்திருந்தார். அதை இன்று ஐஆர்ஜிசியினுடைய இராணுவ தளபதியும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அது இஸ்ரேலாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், ட்ரம்ப் மிரட்டியதைப் போல எங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் இஸ்லாமிய குடியரசின் சட்டபூர்வமான இலக்குகளாக மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அத்தனை அமெரிக்க தளங்களும் மாறிவிடும். எனவே இதற்கு தயார் நிலையில் எங்கள் ஏவுகணை ட்ரோன் படைகள் இருக்கின்றன என்ற ஒரு விடயத்தையும் அவர் தெரிவித்திருந்தார். அமெரிக்காவும் இரண்டு மூன்று தளங்கள் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதாக கூறினாலும் சற்று அமைதியாகவே காணப்படுகின்றார்கள். திட்டங்கள் ஏதாவது இருக்குமா என்பதை உறுதிப்படுத்த முடியாவிட்டாலும் இதுவரை தாக்குதல்கள் இடம்பெறவில்லை. ஏனெனில் ஈரானின் பதில் தாக்குதல்கள் மிக கடுமையாக இருக்கும் என்பதை அவர்கள் கூறிவிட்டார்கள். கடந்த முறை இஸ்ரேல் மீது பன்னிரண்டு நாட்கள் தங்கள் ஏவுகணை பலத்தை காண்பித்திருந்தார்கள். இஸ்ரேல் சொல்லிய இழப்புகள் இருபத்தி ஐந்து சதவீதம் என்றால் இஸ்ரேல் சொல்ல முடியாத அளவுக்கு ரகசிய தளங்கள் கூட ஈரான் ஏவுகணைகளின் இலக்குகளில் சிதறடிக்கப்பட்டிருந்தன. அவை ஒன்றன் பின் ஒன்றாக வெளியாகியமை வேறு விடயம். எனவே அமெரிக்காவுக்கு ஒரு மிக கடுமையான எச்சரிக்கை, இதுவரை இல்லாத எச்சரிக்கை அமெரிக்க செனட்டுக்குள்ளேயே இது பிளவு ஏற்படுத்தி இருக்கின்றது. ஜனநாயக கட்சியில் மட்டுமல்ல, குடியரசுக் கட்சியில் இருப்பவர்கள் பலர் கூட ஈரான் மீதான தாக்குதல்கள் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவத்தின் உயிர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும், ஈரான் மீது அமெரிக்கா நடத்தும் தாக்குதல்கள் தேவையற்ற ஒரு பிராந்திய உலகப் போரை ஏற்படுத்தும் என்பதையும் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். பல வாத பிரதிவாதங்களில் ஈரான் மீதான தாக்குதலுக்கு ஆதரவாளர்களை விட எதிர்ப்பாளர்கள் மிகப்பெரிய அளவில் இது அமெரிக்காவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என்ற விடயத்தையும் தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் ஈரான் மீண்டும் தங்கள் தளங்கள் தாக்கப்பட்டால் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க தளங்களை இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாங்கள் தாக்கி அளிப்போம் என்ற செய்தி தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே ஈரான் விவகாரம் இவ்வாறு சென்று கொண்டிருக்க அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிரான போராட்டம் மிகப்பெரிய அளவில் தீவிரமடைந்திருக்கின்றது. ஆரம்பத்தில் மினோபோலிஸ், நியூயார்க், வாஷிங்டன் போன்ற நகரங்களில் இடம்பெற்ற போராட்டம் இன்று கலிபோர்னியா, புளோரிடா, மிசிசிப்பி அனைத்து மாகாணங்களிலும் பரவி இருக்கின்றது. மிகப்பெரிய போராட்டம், லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு ட்ரம்பினுடைய அடாவடித்தனங்களை நிறுத்துங்கள், ஐசி தேசிய காவல் படைகளை இங்கிருந்து உடனடியாக வெளியேற்றுங்கள், எங்கள் மக்களை பாதுகாப்பதற்கு எங்கள் மாநிலங்களுக்கு தெரியும், அமெரிக்க தேசிய காவல் படை என்பது இங்கு மனிதர்களை கொல்லும் ஒரு இயந்திரமாக மாறிவிட்டது, ட்ரம்ப் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று ட்ரம்புக்கு எதிரான போராட்டம். அதேபோல வெனிசுலா விவகாரத்திலும் அமெரிக்கா தேவையற்ற மூக்கை நுழைத்திருக்கின்றார்கள், இது அமெரிக்காவை உலக அளவில் தனிமைப்படுத்தும் என தெரிவித்து மிகப்பெரிய அளவிலான போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. அந்த போராட்டத்தில் பொறுமை இழந்த நபர்கள் ஒரு கட்டத்தில் அரசு கட்டிடங்களுக்கு தீ வைத்து கொளுத்தி இருக்கின்றார்கள். ஈரான் போராட்டங்களை பற்றி நிமிடத்துக்கு நிமிடம் பேசக்கூடிய ஊடகங்கள் அமெரிக்காவில் லட்சம் மக்கள் திரண்டு போராடி கொண்டிருக்கின்றார்கள், அரசு கட்டடங்கள் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்கின்றன, ஐசி என்று சொல்லக்கூடிய அமெரிக்க சிறப்பு இராணுவத்தினுடைய முகாம்களை முற்றுகையிட்டு மக்கள் போராடி இருக்கின்றார்கள். இந்த விடயங்களை எல்லாம் அவர்கள் மறந்து விட்டார்களா அல்லது சொல்ல விரும்பவில்லையா தெரியவில்லை. அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு போர்க்களமாக மாறியிருக்கின்றது. எனவே அமெரிக்காவுக்குள் இருக்கக்கூடிய உள்நாட்டு பிரச்சனைகளையே சமாளிக்க முடியாத நிலையில் ட்ரம்ப் சர்வதேச ரீதியில் செய்யும் விடயங்கள் மிகப்பெரிய கேள்விகளையும் அல்லது உள்நாட்டு எதிர்ப்பை திசை திருப்புவதற்காக அவர் இவ்வாறான நடவடிக்கைகளை செய்கின்றார்களா என்ற ஒரு எண்ணத்தையும் ஏற்படுத்துகின்றது. இன்று அவசர அவசரமாக அமெரிக்காவின் பென்டகன் அறிவிப்பை விடுகின்றார்கள். கிரீன்லாந்தை பெற்றுக்கொள்வதற்கான ட்ரம்பின் முயற்சிகளில் நாங்கள் பின்வாங்கப் போவதில்லை. பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்தால் கிரீன்லாந்திற்கு இராணுவ படைகளை அனுப்புவதற்கான தயாரிப்புகளை உடனடியாக ஆரம்பிக்குமாறு ட்ரம்ப் உத்தரவிட்டிருக்கின்றார் என்ற செய்தி பென்டகனில் இருந்து நேற்று வெளியான பின்னர் பிரிட்டன், ஜெர்மனி, பிரான்ஸ் நாடுகளுடைய பாதுகாப்புத்துறை தலைவர்கள் அவசரமாக சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். ஒருவேளை கிரீன்லாந்தின் மீது அமெரிக்கா நேரடி இராணுவ தாக்குதலை நடத்தினால் கிரீன்லாந்து டென்மார்க்குக்கு சொந்தமாக இருக்கின்றது. டென்மார்க்கின் இறையாண்மையை பாதுகாப்பதற்காக பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி ஒன்றிணைந்து டென்மார்க்குக்கு ஆதரவாக இராணுவத்தை களமிறக்கும். ஏனெனில் அவர்கள் நேட்டோ நாடுகள், அமெரிக்காவின் நேட்டோ நாடுதான். ஆனால் அமெரிக்கா தனித்த ஒரு தன்னிச்சையான போரை அறிவித்தால் நாங்கள் நேட்டோவாக அமெரிக்காவை எதிர்ப்போம் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது எந்த அளவு தூரம் அவர்கள் எதிர்க்கப் போகின்றார்கள், எவ்வளவு தூரம் எதிர்த்து நிற்கப் போகின்றார்கள் என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏனெனில் அந்த அளவுக்கு அவர்களுக்கு தன்மானம் இருக்கின்றதா, முதுகெலும்பு இருக்கின்றதா, அந்த அளவுக்கு வீரம் அவர்களுடைய படைகளுக்கு இருக்கின்றதா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் அறிவித்து விட்டார்கள், நாங்கள் டென்மார்க்குக்கு ஆதரவாகத்தான் நிற்போம், அமெரிக்க தாக்குதலை எதிர்ப்போம் என்று. இவ்வளவு பஞ்சாயத்துக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இன்று தன்னுடைய ட்ருத் சோசல் மீடியா பக்கத்தில் தன்னுடைய புகைப்படத்தை பதிவேற்றி வெனிசுலாவின் தற்காலிக ஜனாதிபதி, ஆக்டிங் பிரசிடென்ட் ஆஃப் வெனிசுலா என்று பதிவிட்டு ஒரு பதிவை வெளியிட்டிருக்கின்றார். இது ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் வெனிசுலாவில் ஒரு துணை ஜனாதிபதியை ஜனாதிபதியாக அறிவித்திருக்கின்றார்கள். அவர் பதவியேற்றிருக்கின்றார். அமைச்சரவை மீண்டும் இயங்கத் தொடங்கிவிட்டது. அதில் நேற்றைய தினமே அமெரிக்காவினுடைய தாக்குதல்கள் ஒரு பயங்கரவாத நடவடிக்கை என்று தீர்மானம் வேறு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் வெனிசுலாவின் முறையான ஜனாதிபதி நான் தான் நான் தான் ஆக்டிங் பிரசிடென்ட் என்று ஒரு பதிவை தனக்குத்தானே சூட்டியிருக்கின்றார். தன்னைத்தானே நியமிப்பது என்று சொல்வார். தனக்குத்தானே மகுடம் சூட்டி தான் தான் தற்போதைய ஜனாதிபதி என்று குறிப்பிட்டிருக்கின்றார். வெனிசுலாவில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் வரை அமெரிக்காவை அந்நாட்டை வழிநடத்தும் என்று ட்ரம்ப் ஏற்கனவே அறிவித்துள்ள சூழ்நிலையில் தற்போது தன்னைத்தானே அவர் ஜனாதிபதியாக அறிவித்துள்ளமை புதிய வெனிசுலா அரசுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் சரியான புரிதல் ஏற்படவில்லை அல்லது சரியான சிக்கலான ஒரு நிலையை மதுரோ காலத்தில் இருந்ததைப் போலவே இருப்பதாக பலர் குறிப்பிடுகின்றார்கள். இதன் காரணமாகவே தானே தன்னை ஜனாதிபதியாக அவர் அறிவித்திருப்பதால் வெனிசுலாவின் புதிய அரசுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஒரு சிக்கல் மோதல் வருவதற்குரிய வாய்ப்புகள் மிகவும் அதிகரித்திருக்கின்றன. அது மட்டுமல்ல, வெனிசுலாவில் இருக்கக்கூடிய எண்ணெயை எடுத்து தான் விற்பனை செய்ய போகின்றேன், அந்த விற்பனையில் வரக்கூடிய பணத்திலிருந்து வெனிசுலாவை முன்னேற்றப் போகின்றேன் என்றெல்லாம் கூறினார். இதெல்லாம் நடக்கின்ற கதையாக இருக்க வாய்ப்பில்லை. ஏனெனில் ஆப்கானிஸ்தானை இவ்வாறு தான் சொன்னார்கள், ஈராக்கை இவ்வாறு தான் சொன்னார்கள், லிபியாவை இவ்வாறு தான் சொன்னார்கள். உள்ளே சொல்லும் பொழுது அந்த நாட்டை ஆட்சியை மாற்றப் போகின்றோம், நாட்டை வளர்க்கப் போகின்றோம், செழிப்படைய வைக்கப் போகின்றோம் என்றெல்லாம் கூறினார்கள். இன்று அமெரிக்கா புகுந்த பின்னர் ஆப்கானிஸ்தானின் நிலை, ஈராக்கின் நிலை, லிபியாவின் நிலை என்ன என்பதை இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கின்றது.
எனவே ட்ரம்ப் வெனிசுலாவையும் அந்த நிலைக்கு மாற்றுவதற்கு முற்படும் சூழ்நிலையில் அமெரிக்க அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களும் அங்கு தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. மக்கள் லட்சக்கணக்கானவர்கள் கராக்கஸ் தெருக்களில் கூடி அமெரிக்க ஆக்கிரமிப்பை எதிர்ப்போம் என்று மிகப்பெரிய அளவில் போராடுகின்றார்கள். இந்த நிலையில்தான் ட்ரம்பின் அறிவிப்பு மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து ஒரே நேரத்தில் பல நாடுகளுக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கின்றார். அதான் சொன்னோம், ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றார். மெக்சிகோ, கொலம்பியா, கியூபா போன்ற நாடுகளுக்கும் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் மெக்சிகோ இராணுவம் நேற்றைய தினம் அமெரிக்க எல்லையில் தங்களுடைய படைகளை, பீரங்கி கவச வாகனங்களை நிறுத்தி இருந்தார்கள் அமெரிக்காவினுடைய ஆக்கிரமிப்பை தடுப்பதற்காக. இன்றைய தினம் அமெரிக்காவினுடைய இராணுவ வாகனங்கள், போர் டேங்கிகள், கவச வாகனங்கள் மெக்சிகோ எல்லை நோக்கி செல்லக்கூடிய காட்சிகள், மெக்சிகோ எல்லையில் குவிக்கப்படக்கூடிய காட்சிகள் வெளியாக இருக்கின்றன. எனவே வெனிசுலாவைப் போல மெக்சிகோவிலும் அமெரிக்கா ஒரு அத்துமீறிய தாக்குதலை, அடாவடியான ஒரு கைப்பற்றுதலை, ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளா இது என்பது மிகப்பெரிய கேள்வியாக அமைந்திருக்கின்றது. ஒருபுறம் கிரீன்லாந்துக்கான மிரட்டல், மறுபுறம் மெக்சிகோ எல்லையில் இராணுவ வாகனங்கள் குவிக்கப்படுவது, இந்த ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் உலகம் முழுவதையும் ஒரு போர்க்களமாக பதற்றம் நிறைந்த பகுதியாக மாற்றியிருக்கின்றது. நடக்கின்ற போர்களை எல்லாம் நிறுத்தி உலகம் முழுவதும் அமைதியை கொண்டு வருவேன், நான் பதவியேற்றால் மட்டுமே மூன்றாம் உலக போரை நிறுத்த முடியும் என்று சொல்லி மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்து ஜனாதிபதி பதவியை பெற்றுக்கொண்ட ட்ரம்ப் செய்யும் நடவடிக்கைகள் அவர் சொன்னதற்கு முற்று முழுதாக நேர்மாறாக அமைந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, இதுவரை இல்லாத அளவுக்கு உலகம் ஒரு மிகப்பெரிய போரை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்பதுதான் யதார்த்தம். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.